வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல Nifty 50யோட 15 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்டில் இன்ட்ராடே ட்ரேடிங்க்கான அனலைசிஸ் பார்த்துடலாம். Support and resistant level calculate பண்ணி வச்சுருக்கோம். இந்த லெவல்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான கால்குலேஷன் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் நேற்று நமக்கு கேப் டவுனில் ஓப்பன் ஆகி, ஆனால் க்ளோசிங் பார்த்தோம் அப்படின்னா பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்கிறத பார்க்குறோம். இதை தொடர்ந்து மார்க்கெட் வந்து பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே மூவ் ஆச்சு அப்படின்னா முதல்ல நமக்கு 22,362 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா நமக்கு 22,563 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இதை ஜோனாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி மார்க்கெட் தொடர்ந்து மேல் நோக்கி நகருதுன்னா 22,873 வரைக்கும் மார்க்கெட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இடம் தான் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆகி கீழே மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிடுது. இப்போ இந்த லெவலில் நமக்கு ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து இந்த இடத்துல ஒரு சைட்வேஸ் மூமெண்ட் இருக்கலாம். இருந்து நமக்கு அடுத்து மார்க்கெட் வந்து மேலே போகுதா கீழே போகுதா அப்படிங்கிறத நம்ம இந்த லெவலில் தீர்மானிக்க முடியும். இந்த லெவல் வரைக்கும் மார்க்கெட் மேலே வந்து சைட்வேஸ் மூவ் ஆகி மார்க்கெட் தொடர்ந்து மேல் நோக்கி நகருதுன்னா திரும்பவும் மார்க்கெட்டு நமக்கு 24,000 நோக்கி போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இதுவே நமக்கு மார்க்கெட் வந்து திரும்பவும் ஒரு டவுனில் வருது அப்படின்னா அடுத்து நம்ம இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை வச்சு மார்க்கெட் எந்த லெவலுக்கு கீழே வரும் அப்படிங்கிறதையும் ஈஸியாக அனலைஸ் பண்ணலாம். அடுத்து இதுவே நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் நகருதுன்னா முதல்ல 21,851 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஜோன் தான் நமக்கு நேற்று மார்க்கெட்டோட ஒரு சப்போர்ட் லைனாக இருக்குது. இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா 21,541 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 21,340 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து ஒரு மணி நேர டைம் ஃப்ரேம் சார்ட்டில் ஸ்விங் ட்ரேடிங்க்கான அனலைசிஸ் பார்த்துடலாம். இங்கே அதுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் இருக்குது. 3 க்ளோனிங் சேனல். இப்போ நேற்றுக்கு நமக்கு ட்ரேடான மார்க்கெட்டோட லெவல் தான் இரண்டாவது குளோனிங் சேனல். இதை வச்சு தான் முதல் சேனலும் மூணாவது சேனலும் ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ நமக்கு மார்க்கெட் எங்கே நுழைய போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல நமக்கு முதல் சேனலுக்குள்ள மார்க்கெட் வந்து மேல் நோக்கி நகர்ந்து நுழையுதுன்னா முதல் கட்டமாக நமக்கு இந்த 22,700 பிரேக் அவுட் பண்ணணும். இப்போ இங்கே ஒரு ஜோன் செட் பண்ணிக்கோங்க, ஒரு 750 வரைக்கும் ஜோன் செட் பண்ணி அதை எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா நமக்கு திரும்ப இந்த 22,850லேருந்து 900 வரைக்கும் மார்க்கெட் வந்து போகும். இப்போ இந்த இதையும் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அடுத்து நமக்கு கண்டிப்பாக 23,000த்தையும் பிரேக் அவுட் பண்ணும். அப்போ ஒவ்வொரு நம்ம இந்த சேனலுக்குள்ளேயே இங்கே ரெண்டு லெவல் நம்ம வச்சுருக்கோம். இதை எக்ஸிட் பண்ணுதான்னு செக் பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு மார்க்கெட் எந்த பக்கம் மூவ் ஆக போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுவே மார்க்கெட் வந்து நமக்கு கீழ் நோக்கி நகருதுன்னா முதல்ல நமக்கு இந்த லைனை டச் பண்ணணும். அதாவது 21,800 வரைக்கும் திரும்ப மார்க்கெட் வந்து மூவ் ஆகி இந்த இடத்துல நமக்கு ஒரு பவுன்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதையும் தொடர்ந்து மார்க்கெட் வந்து மூணாவது சேனலுக்குள்ள நகருது அப்படின்னா நமக்கு இதே அளவுக்கான ஒரு இறக்கம், அதாவது இதுல ஒரு முதல் சப்போர்ட் லெவலா 21,300, அடுத்து நமக்கு 21,000 வரைக்கும் 21,100, 100லேருந்து 21,150 வரைக்கும் நம்ம இந்த ஜோன் செட் பண்ணிக்கலாம். இப்போ மார்க்கெட் வந்து இதுக்கு அடுத்தமா நமக்கு கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா இந்த லெவல் வரைக்கும் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல நம்ம ஹேக்கி நஷிக்கு ஹேண்டில் ஸ்டிக்கில் பார்க்குறோம். இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஒரு ஏற்றத்துல இருந்து நல்ல ஒரு ஃபுல்லாகவே நமக்கு ரெட்டாகவே இங்கே பார்க்குறோம். இந்த அதுக்கு அடுத்து இப்போ மார்க்கெட் வந்து கரெக்டாக நமக்கு இங்கே க்ளோஸ் ஆகிருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தோன்னா நமக்கு பழைய சார்ட் பேட்டர்னில் நமக்கு கிடைச்ச பாட்டமை இப்போ இந்த பாட்டமை டச் பண்ணியிருக்கு. இப்போ இந்த பாட்டமை டச் பண்ணி நமக்கு அதுக்கேற்ற ஒரு பவுன்ஸ் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மேல் நோக்கி நகர்தான்னு பார்க்கலாம். அல்லது மேல் நோக்கி இதையும் பிரேக் அவுட் பண்ணி வந்துச்சுன்னா நமக்கு இப்போ இந்த பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண நேரத்தில் நமக்கு மார்க்கெட் வந்து டவுன் ஆன இந்த கேண்டில் பார்த்தோம்னா நமக்கு இந்த இடத்துல ஒரு பாட்டம் இருக்கு, அதாவது 21,300 கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா நமக்கு முதல் கட்டமாக இந்த பாட்டம் எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இந்த பாட்டம்ல இருந்து மார்க்கெட் திரும்பவும் பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ இதை நம்ம செக் பண்ணிட்டே வரணும். மார்க்கெட் முதல்ல இந்த லெவலை நமக்கு பிரேக் அவுட் பண்ணுதா, இந்த பாட்டமை எடுத்து திரும்ப மார்க்கெட் மேலே ஏறுதா இல்லையா அடுத்த பாட்டம் வரைக்கும் மார்க்கெட் நகருதாங்கிறத தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே வரலாம். அடுத்து பேங்க் நிஃப்டியோட resistance and support levels intraday ட்ரேடிங்க்கு analyse பண்ணிடலாம். இங்கேயும் நமக்கு கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு. ஆனால் க்ளோசிங் வந்து பார்த்தோன்னா பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு.
அடுத்து இதை தொடர்ந்து பைவட் பாயிண்ட்டுக்கு மேலேயே மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா முதல் டார்கெட் நமக்கு 50,472 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இதையும் பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட் நமக்கு மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா 51,084 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் பிரேக் அவுட் பண்ணுச்சு அப்படின்னா 51,742 வரைக்கும் மார்க்கெட் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. இதுவே பைவட் பாயிண்ட் தொடர்ந்து கீழ் நோக்கி நகருதுன்னா முதல்ல நமக்கு 49,202 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா 48,544 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 47,932 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ மார்க்கெட் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 2000 பாயிண்ட்டுகள் வந்து கேப் டவுனில் தான் நேற்று மூவ் ஆச்சு. மூவ் ஆனாலும் நமக்கு இங்கே 2024 நமக்கு இந்த லோ லெவலை நமக்கு இன்னும் வரல, இந்த லெவலுக்கு நமக்கு ரீச் ஆகலை. 49,000 நமக்கு பிரேக் அவுட் பண்ணலை. பிரேக் அவுட் பண்ணாமல் மார்க்கெட் திரும்பவும் நமக்கு ரிவர்ஸ் ஆயிருக்கு. இதே கண்டினியூ ஆகுதா இல்லை நமக்கு மார்க்கெட்டில் திரும்பவும் ஒரு இறக்கம் கொடுத்துச்சுன்னா முதல் ரெசிஸ்டன்ட் முதல் சப்போர்ட் லெவல் வரைக்கும் மார்க்கெட் நமக்கு மூவ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். இதுவே மேல் நோக்கி ஏறுதுன்னா நமக்கு 50,000 பிரேக் அவுட் பண்ணி 50,500 வரைக்கும் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 1 hour time frame சார்ட்டில் பேங்க் நிஃப்டியோட ஸ்விங் ட்ரேடிங்க்கான அனலைசிஸ் பார்த்துடலாம். இங்கே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்ஸ் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த மார்க்கெட் மூவ்மெண்ட் எங்கே இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நம்ம அதாவது முதல் கட்டமாக 49,500லேருந்து 50,800 வரைக்கும் மார்க்கெட் வந்து நமக்கு இன்னைக்கு மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது இந்த வாரத்தில். அடுத்து மேலும் பார்த்தோம், இதையும் தாண்டிச்சுன்னா நமக்கு இங்கே 49,300 வரைக்கும் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இப்போ நமக்கு இந்த இடத்துல இதுதான் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய இந்த லைனு டபிள்யூவோட க்ளோசிங் பாயிண்ட். இப்போ இங்கே வந்துச்சுன்னா திரும்ப நமக்கு இங்கே ஒரு இந்த இடத்துல இன்னொரு டாப் எடுக்கும். இந்த டாப் எடுத்து மார்க்கெட் வந்து நமக்கு திரும்ப மேல் நோக்கி நகர்ந்து இதையும் பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் 53,000 நோக்கி மூவ் ஆகும். அல்லது நமக்கு மார்க்கெட்டில் திரும்பவும் மார்க்கெட் கீழே இறங்குதுனாலும் நமக்கு இந்த 49,300 அதிகபட்சமாக நமக்கு அடுத்து தொடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்டில் ரெண்டு பாக்ஸஸ் பார்க்குறோம். இந்த ரெண்டு பாக்ஸஸ் வந்து நீங்கள் நம்ம டபிள்யூவோட இந்த கடைசி பாட்டமை நமக்கு இங்கே 4 பாட்டம்மு அடுத்து கீழே இறங்குச்சுனாலும் மார்க்கெட் தொடர்ந்து கீழே இறங்குச்சுனாலும் இந்த இடத்துல நமக்கு அஞ்சாவது பாட்டம் எடுத்து திரும்ப மார்க்கெட் வந்து வந்த வேகத்துக்கு திரும்பவும் நமக்கு மேல் நோக்கி இந்த டபிள்யூவோட இந்த அதாவது 49,800 வரைக்கும் நமக்கு வந்து திரும்ப பவுன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மார்க்கெட் வந்து நமக்கு எந்த இடத்துல பவுன்ஸ் பேக் ஆகுது அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணணும். செக் பண்ணும்போது அதுக்கு தான் இங்கே இந்த நம்ம பாக்ஸ்குள்ளேயே முதல்ல ஒரு சப்போர்ட் லெவல் வச்சுருக்கோம். இந்த லெவலை தாண்டுதான்னு பார்க்கணும். இந்த லெவலில் தாண்டுச்சு அப்படின்னா நமக்கு அடுத்து இங்கே பாட்டம் எடுக்கும். அப்போ எந்த இடத்த நமக்கு எக்ஸிட் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணோம்னா கரெக்டாக எந்த இடத்துல மார்க்கெட் வந்து அதோட போக்கில் மாறுது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.